சிவாய நம. தந்திரம் ஐந்து, பாடல் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு. சார்ந்த மெய்ஞானத்தோர் தான் அவனாயினோர் சேர்ந்த என் யோகத்தர் சித்தர் சமாதியோர் ஆய்ந்த கிரியையோர் அர்ச்சனை தப்பாதோர் நேர்ந்த சரியையோர் நீள் நிலத்தோரே. இந்த பாடலில் வந்து இறைவனை அடையக்கூடிய நாலு நெறிகளை பற்றி திருமூலர் வந்து இங்கே குறிப்பிடுறாங்க. சரியை, கிரியை, யோகம், ஞானம் அப்படின்னா என்னென்னு இப்போ பார்க்கலாம். சரியைனா வந்து திருக்கோயில்களுக்கு போகிறது, உழவார பணி செய்கிறது, தல யாத்திரைகளுக்கு போகிறது, இறைவனை புகழ்ந்து வந்துட்டு பாடல்கள் பாடுவது, நாம ஜபம் செய்வது, கோயிலுக்கு பூஜைகளுக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கி தர்றது, இதெல்லாமே வந்து சரியையில் வரும். இங்கே வந்து இறைவனை வந்து உருவமாக வழிபடுற முறை இது. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நெறி. திருமூலர் இன்னொரு பாடலில் ஒரு இடத்துல சொல்கிறாங்க, பூதளத்து ஓர்ந்திடும் சுத்த சைவ உயிர் அதே அப்படின்னு சொல்கிறாங்க. சைவர்களுக்கு வந்துட்டு உயிர் போன்ற முக்கியமான நெறி அப்படின்னு சொல்கிறார் அவர். அடுத்த நெறி வந்து கிரியை. இந்த நெறியிலையும் வந்து இறைவனை வந்து உருவத்தோடு தான் வழிபடுறாங்க. இந்த மார்க்கத்தில் வந்து சிவ சின்னங்களான ருத்ராட்சமோ விபூ திருநீர் இதெல்லாம் வந்து அணி அணிஞ்சிக்கிறாங்க. மலர்கள் தூவி மந்திரங்கள் ஓதி வந்து இறைவனை வந்து ஒரு முறையாக வழிபடுறாங்க. உதாரணமாக வந்து இந்த கோயிலில் வந்து அர்ச்சகர்கள்லாம் இருக்காங்கல்ல, பூஜை பண்ணுறப்போ அந்த இறைவனுக்கு வந்து எவ்வளவு இது பண்ணணும், அதுக்கப்புறம் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுறாங்கல்ல, அது அது மாதிரி. இல்லை யாகம் வளர்த்து வழிபடுறது, எந்திரங்கள் வச்சு வழிபடுறது, இது எல்லாமே வந்து கிரியையில் வந்து அடங்கும். யோக மார்க்கம் அடுத்தது வந்து யோகம். இதுக்கு வந்து திருமூலர் வந்து அட்டாங்க யோகம்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதின்னு ஒரு எட்டு ஸ்டெப்ஸ் வந்து அவர் கொடுத்துருக்காரு. இதை நம்ம அடுத்து வர்ற வீடியோவில் வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக இதை பற்றி பார்க்கலாம். யோக நெறியில் மூலமாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஐம்புலங்களை வந்து அடக்கி அந்த மூலாதாரத்தில் இருக்கிற குண்டலினி சக்தியை வந்து மேலேற்றி சிவத்துடன் ஒன்றர செய்வது தான் வந்து யோகம். அடுத்து வந்து ஞான ஞானம் ஞான நெறி. இந்த உலகத்தில் வந்து இருக்கிற உயிர்களும் உயிர்கள் உயிரற்ற பொருள் எல்லாமே வந்து இறைவன் தான் அப்படின்னு உணர்றது வந்து ஞான மார்க்கம். மெய்ஞானம் பெற்றவர்களுக்கு வந்து அந்த தான் என்ற அந்த நம்மளுடைய முதல் மனமா மலமான ஆணவ மலம் வந்து அவங்களுக்கு வந்து முற்றிலும் வந்து அகன்றிடும். அந்த உணர்வை விடுத்து எல்லாமே இங்கே சிவன்தான், சிவம் தான் எல்லாமாவும் இருக்குது அப்படிங்கிற அவங்களுக்கு அந்த புரிதல் வர்றது தான் வந்து இந்த ஞான மார்க்கம். இந்த நாலு நெறியுமே வந்து முக்கியமானது தான். யார் ஒருவர் வந்து இந்த சரியை கிரியை செய்து இறையருளால் வந்து யோகத்தையும் சரியான முறையில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த ஞானம் வந்து வாய்க்க பெறும் அப்படின்ட்டு இந்த நாலு நெறிகளை வந்துட்டு திருமூலர் வந்து திரும்ப இந்த பாடல் வழியாக நமக்கு வந்து உணர்த்துறாங்க. நன்றி.